வணக்கம். பாகிஸ்தானின் சிந்து மாகாணம் மீண்டும் ஒரு கலவர பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது. சிந்து தேஷ் என்ற தனி நாடு வேண்டுமெனும் கோரிக்கையுடன் கராச்சியில் நடைபெற்ற பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் இப்போது அங்கு அமைதியின்மைக்கு தீயிட்டுள்ளது. சிந்தி கலாச்சார தினத்தை முன்னிட்டு டிசம்பர் முதல் ஞாயிறன்று தொடங்கிய இந்த ஆர்ப்பாட்டம் கல்வீச்சு மற்றும் பொது சொத்துக்கள் சேதப்படுத்துதல், போலீசாருடன் கடுமையான மோதல்கள் ஆகியவற்றுக்கு காரணமாகியுள்ளது. GS Muttahida Mahaz என்ற பெயரில் அணிதிரண்ட ஆயிரக்கணக்கான சிந்தியர்கள் ஆசாதி, பாகிஸ்தான் முர்தாபாத் போன்ற முழக்கங்களை எழுப்பியபடி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். சிந்தி தேசிய கட்சிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான சிந்து மாகாணத்தின் விடுதலைதான் இந்த எழுச்சியின் மூலம் அவர்கள் கோரி வருகிறார்கள். சிந்து நதியை ஒட்டி அமைந்துள்ள இந்த பகுதி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். 1947இல் இந்திய பிரிவினைக்கு பிறகு அந்த பகுதி பாகிஸ்தானின் பாகமாக மாறியது. பாகிஸ்தானின் மூன்றாவது பெரிய மாகாணமாக இப்போது சிந்து விளங்குகிறது. சிந்து தேஷ் என்ற பெயர் இந்து தொன்மவியல் நூலான மகாபாரதத்தில் இருந்து எடுக்கப்பட்டதாகும். மகாபாரதத்தில் நவீன சிந்து பகுதி அந்த பெயரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கலாச்சாரம், மொழி, புவியியல் என்பவற்றின் அடிப்படையில் சிந்தியர்களுக்கு தங்களுக்கே உரித்தான ஒரு தனித்துவமான அடையாளம் உள்ளது. அதுவே சுயாட்சி அல்லது விடுதலைக்கான அவர்களின் கோரிக்கைகளுக்கு அடித்தளமாக அமைகிறது. ஆட்சியாளர்கள் ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தின் பாதையை மாற்ற முயன்றதுதான் ஆர்ப்பாட்டத்தை மேலும் கடுமையாக்கியுள்ளது. அதனால் கோபமுற்ற ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீசாருடன் மோதினர். கூட்டத்தை கலைக்க போலீசார் கண்ணீர் வாயு குண்டுகளை பயன்படுத்தியுள்ளனர். அந்த தாக்குதலில் 5 போலீசார் காயமடைந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பொதுச் சொத்துக்களை சேதப்படுத்திய மற்றும் போலீஸ் வாகனங்களை சேதப்படுத்தியவர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய அரசு போலீசிற்கு உத்தரவிட்டுள்ளது. செய்திகளின்படி குறைந்தது 45 பேர் இந்த சம்பவத்தில் தொடர்புபடுத்தி கைதாகியுள்ளார்கள். முன்னதாக பாகிஸ்தானின் ஒரு செய்திச் சேனலில் நடைபெற்ற விவாதத்தில் முத்தஹிதா கவாமி இயக்கத்தின் தலைவர் அல்தாஃப் ஹுசைன் முன்னாள் சிந்தி உள்துறை அமைச்சர் சுல்பிகார் மிர்சாவிடம் 18வது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேறிய பின்னர் சிந்து தேஷ் காடு இனி நமது கைகளில்தான் என்று கூறியதாக ஒரு ஊடகவியலாளர் குறிப்பிட்டிருந்தார். அது சிந்து தேசிய உணர்வுகளை அவர்களது அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை சுட்டிக்காட்டியது. இந்திய பாதுகாப்பு அமைச்சர் rajnath singh கடந்த மாதம் இந்தியா பாகிஸ்தான் எல்லை விஷயத்தில் கூறிய கருத்து இந்த விஷயத்திற்கு புதிய பரிணாமத்தை சேர்த்துள்ளது. சிந்து பகுதி இந்தியாவிற்கு திரும்ப வாய்ப்புள்ளது என்று கூறியிருந்தார் rajnath singh. பிரிவினைக்கு பின்னர் சிந்தி இந்துக்கள் இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தனர். LK Advani போன்ற தலைவர்களை கொண்ட தலைமுறையின் சிந்தி இந்துக்கள் இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டதை ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் அவர் கூறியிருந்தார். சிந்தி இந்துக்கள், குறிப்பாக அவர்களின் தலைமுறையினர், சிந்து இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டதை இன்னும் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை என்று LK Advani தனது ஒரு புத்தகத்தில் எழுதியுள்ளதாக rajnath singh சேர்த்து கூறினார். சிந்து தேஷ் எழுச்சி பாகிஸ்தான் எதிர்கொள்ளும் உள்நாட்டு தேசிய முரண்பாட்டின் தெளிவான ஒரு அறிகுறியாகும். பஞ்சாபி ஆதிக்கம் கொண்ட பாகிஸ்தான் மத்திய அரசுக்கு எதிராக பலூச்சிஸ்தான், சிந்து போன்ற மாகாணங்களில் இருந்து வலுவான பிராந்திய உணர்வுகளும் விடுதலை கோரிக்கைகளும் உருவெடுத்து வருகின்றன. இந்த எழுச்சிகள் பாகிஸ்தான் அரசுக்கு பாதுகாப்பு மற்றும் அரசியல் ரீதியாக ஒரு பெரிய சவாலாக உருவாகியுள்ளன. சிந்தி மக்களின் தனித்துவமான கலாச்சாரத்தையும் மொழியையும் பாதுகாக்கும் முயற்சிகளின் பாகமாகவே இந்த தேசியவாத உணர்வுகள் உருவாகியுள்ளன. சிந்து நதியுடன் கொண்டுள்ள வரலாற்று மற்றும் கலாச்சார தொடர்பு இந்த சுயாட்சி கோரிக்கைகளுக்கு அதிக வலுவை ஊட்டுகிறது.